சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 74ஆம் சங்கீதம் 11வது வசனம். உமது வலது கரத்தை ஏன் முடக்கிக் கொள்ளுகிறீர்? அதை உமது மடியிலிருந்து எடுத்து ஓங்கி நிர்மூலமாக்கும். ஆமென். பாருங்க, கர்த்தருடைய வலதுகரம் ஓங்கினால் அது சத்துருக்களை நிர்மூலமாக்கும். ஆமென். ஆண்டவருடைய வலதுகரத்தை எடுக்காத வரைக்கும் தான் சத்துருக்கள் என்ன செய்ய முடியும்? நம் பேரில் களி கூற முடியும். ஆமென். சத்துருவானவன் என்ன செய்வான்? தொடர்ந்து கிரியை செய்து கொண்டே இருப்பான். ஆனால் கர்த்தர் அவருடைய வலது கரத்தை ஓங்குவாரானால், நமக்காக ஓங்குவாரானால், அவருடைய வலது கரம் சத்துருக்களின் கிரியைகளை அழித்து போடும். ஆமென். நீங்க பார்த்தீங்கன்னா, எகிப்துல வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்தார்னு பார்த்தீங்கன்னா, வாதைகளை எகிப்துக்குள்ள அனுப்பி கொண்டே இருந்தார். தன்னுடைய ஜனங்களை பார்வோன் விடுதலை செய்யும்படியாக, தன்னை ஆராதிக்க போக விடும்படியாக செய்து கொண்டே இருந்தார். ஆனாலும் பார்வோனுடைய இருதயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கடினப்பட்டு கொண்டே வந்தது. அந்த ஒவ்வொரு வாதையிலையுமே ஆண்டவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, தன்னுடைய ஜனங்களை வந்து அவன் போக விட்டுறணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்தார். வேற ஒன்றும் அவனிடத்துல எதிர்பார்க்கவில்லை. ஆனா தொடர்ந்து அந்த பார்வோன் என்ன செய்யறதா இல்லை, இஸ்ரவேல் ஜனங்களை விடுவதாகவே இல்லை, விடுற ஐடியாலே இல்லை. இதை போல நம்ம கூட தொடர்ந்து போராடி கொண்டு வந்திருக்கிற சத்துருக்கள் இருப்பார்கள். அதாவது எவ்வளவுதான் கர்த்தர் அவங்க திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாலும், எவ்வளவுதான் அவங்க மனம் திரும்புறதுக்கு, பார்வோனுக்கு ஒவ்வொரு வாதையும் ஒவ்வொரு வாய்ப்பு தான். அவன் திருந்துவதற்கும், அவன் ஆண்டவருடைய வல்லமையை பார்ப்பதற்கும், அந்த ஜனங்களை விடுதலை செய்வதற்கும் ஒரு வாய்ப்பு தான் கொடுத்தார். ஆனா எதுலையுமே பார்வோன் என்ன செய்யலைன்னு பார்த்தீங்கன்னா திருந்தவே இல்லை. கடைசியாக கர்த்தர் என்ன செய்தார்? செங்கடலுக்கு முன்பதாக கொண்டு வந்து அந்த செங்கடலுக்குள் அவர்களை பிரவேசிக்க செய்து தனது வலது கரத்தை ஓங்கி அவர்களை நிர்மூலமாக்கினார். அதற்கப்புறம் அந்த பார்வோனாலையும் பார்வோனுடைய சேனையாலையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் தொந்தரவும் போராட்டமும் யுத்தமும் இல்லாதபடி கர்த்தர் எல்லா யுத்தத்தையும் செங்கடலுக்குள்ளேயே முறித்து போட்டு விட்டார், முடித்து போட்டு விட்டார். ஆமென். அதே போலதான் கர்த்தர் வந்து நம்மளை வந்து தொடர்ந்து சத்துருக்கள் தூஷித்து கொண்டே இருக்கிறார்களா? அவங்க வந்து நம்மளே விட்டு ஒதுங்கினாலும், நம்ம வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாம அமைதியா இருந்தா கூட அவங்க நம்மளை விடுறதாவே இல்லையா? அப்படிப்பட்ட சில நபர்களை சத்துரு வந்து எழுப்பி கொண்டிருப்பான். அப்படிப்பட்ட நபர்கள் இருந்தால் கூட கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். என்ன வாய்ப்பு கொடுக்கிறார்? அவங்க மனம் திரும்பணும்னு வாய்ப்பு கொடுக்கிறார், பார்வோனுக்கு கொடுத்தது போலவே. ஆனா அவங்க தொடர்ந்து கர்த்தருக்கு விரோதமாக அவங்களுடைய இருதயத்தை அவங்க கடினப்படுத்தும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய பட்சத்துல நமக்காக எழுந்தருளி நமக்காக அவருடைய வலது கரத்தை ஓங்குவார். அப்படி ஓங்கும் போது இந்த தொடர்ந்து வருகிற இந்த சத்துருக்களுடைய போராட்டத்திற்கு கர்த்தர் நிரந்தரமான முடிவை கொடுக்கிறார். அப்ப அவருடைய வலது கரம் நமக்காக ஓங்கி கிரியை செய்யும் பொழுது ஒரு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற அந்த பார்வோனின் சேனைக்கு எப்படி நிரந்தர முடிவை கொடுத்தாரோ அதே போல உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சத்துருக்களுடைய போராட்டத்துக்கும் சத்துருக்களுடைய திட்டங்களுக்கும் கர்த்தர் நிரந்தர முடிவை கொடுக்க போகிறார். ஆமென். இதை விசுவாசிப்பீங்களா? ஆண்டவரே, எனக்காக உம்முடைய வலது கரத்தை ஓங்குவீராக என்று சொல்லி நீங்க செபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்காக உங்கள் பட்சத்துல எழுந்தருளி அவருடைய வலது கரத்தை ஓங்குவார். கர்த்தர் சத்துருக்களின் கிரியைகளை முறியடித்து நிரந்தரமான ஒரு விடுதலையை உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உமது வலது கரத்தை எங்களுக்காக நீர் ஓங்கி ஆண்டவரே, எங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற எல்லா சத்துருக்களின் போராட்டத்திற்கும் நிரந்தரமான ஒரு முடிவை நீர் உண்டு பண்ணுவீராக. இந்த நாளில் நீர் அப்படியே செய்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நிரந்தரமான விடுதலையை தேவன் கட்டளையிடுகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.